எல்லாரும் ஸ்கூல் டேக்கு ப்ராக்டிஸ் கரெக்டாக பண்ணிட்டு தானே இருக்கிறீங்க?
ஆமா சார், நாங்க பாட்டு பாடுற பிராக்டிஸ் முடிச்சிட்டோம்.
வேற எதுலலாம் நீங்க சேர்றீங்க? பாட்டு, அதுக்கப்புறம்
டான்ஸு, அதுக்கப்புறம் டிராமா, பாட்டு. பாய்ஸ் கேர்ள்ஸ் தனித்தனியா.
அப்படியா? சரி சரி, நல்லதுதான். டான்ஸ் ப்ராக்டிஸ்க்கு அந்த டியூஷன் அக்காவே சொல்லி தந்துருமா, இல்லை வேற யாரையும் பார்க்கணுமா?
டியூஷன் அக்காக்கு டான்ஸ் ஆட தெரியாதான், வேற யாரையும் தான் பார்க்க சொன்னாங்க.
ம் சரி, நான் போய் எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட விசாரிச்சு பார்க்குறேன். அவங்க உங்களுக்கு டான்ஸ் சொல்லி தருவாங்க. இப்போ நம்ம எதுவும் யோசிக்க வேண்டாம், ஸ்ட்ரெயிட்டாக சப்ஜெக்ட்குள்ளே போயிடலாம். எல்லாரும் பேஜ் நம்பர் டென் எடுங்க. டீச்சர், உங்களை மேக்ஸ் சார் பார்க்க வந்திருக்காங்க.
ம், உள்ள வர சொல்லு.
சார் போகணுமா?
வாங்க சார், உட்காருங்க.
ஆ டீச்சர், எங்கள் கிளாஸ் பிள்ளைங்க வந்து டான்ஸு, பாட்டு, ட்ராமான்னு எல்லாத்துலேயுமே கலந்துக்க ஆசைப்படுறாங்க. ஆனால் டான்ஸுக்குன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது நம்ம ஸ்கூலில் டான்ஸ் நல்லா ஆடுவாங்களா?
ஸ்டூடெண்ட்ஸே சொல்லிக் கொடுக்க சொல்லிடலாம் நினைக்கிறீங்களா?
ஆமாம், சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான்.
ம், டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட முடியாது, அவங்க படிக்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ணணும்ல. லெவன்த்து ஸ்டூடெண்ட்டை வேணா கேட்டு பார்க்குறேன். ஒரு பையன் இருக்கான், கரண், நல்லா சொல்லிக் கொடுப்பான்.
சரி டீச்சர், உங்களால் முடிஞ்சுன்னா சீக்கிரம் கேட்டு சொல்லுங்கண்ணே.
ஆ okay sir.
Thank you teacher, நான் அப்போ கிளம்புறேன்.
மகேஷ்,
சொல்லுங்க டீச்சர்.
இந்த கரண் தெரியுமா? லெவன்த்தில் படிக்கிறான்ல,
ஆமாம்.
இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்திருக்கானா பாத்தீங்களா?
இல்லை டீச்சர், நான் பார்க்கல. ஆனால் அவன் நேம் எனக்கு தெரியும், நல்லா டான்ஸ் ஆடுவானு.
ஆமா ஆமா, அவனை ஒரு நிமிஷம் அங்க வர சொல்றீங்களா? நான் கூப்பிட்டேன்னு.
Okay teacher. Students ஒரு நிமிஷம் இங்க பாருங்க. நான் போய் ஹெச்எம் டீச்சர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். கரண்ங்கிற ஒரு பையனை விடுறாங்க டான்ஸ் சொல்லி தரதுக்கு.
கரணா? கவிதா உங்க அண்ணன் தானே? ஆமா. அவனா நல்லா ஆட மாட்டானோ? இல்ல, அழகா ஆடுவான். கவிதா உங்க அண்ணன் சொல்லித்தர வர போறாங்க. சார், அது கவிதாவோட அண்ணா தான்.
ஓ அப்படியா, சரி சரி, அப்ப நல்லா தான் போச்சு. நான் கேட்டு விசாரிச்சு பார்க்குறேன். May come in teacher?
Yes come in. தம்பி, நீ கரண் தானே?
ஆமா டீச்சர்.
ம், அதுல உட்காரு.
இல்லை டீச்சர், நிற்கிறேன்.
சரி சரி, நீ நம்ம ஸ்கூல் டேக்கு டான்ஸ்ல சேர்ந்துருக்கிறியா?
ஆமா, மூணு டான்ஸ் ஆட போறோம்.
மூணு டான்ஸா? சரி சரி. இந்த நீ வந்து எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப்பா?
ஆமா, நைன்த் ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் நீ டான்ஸ் சொல்லி கொடுக்கணும்.
டீச்சர், எனக்கே ப்ராக்டிஸ்க்கு டைம் கரெக்டாக இருக்குமே.
இல்லம்மா, நான் வந்து த்ரீ தேர்ட்டிக்கு உன்னை வந்து சொல்லி கொடுக்கறதுக்காக உங்க டீச்சர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிடுறேன். த்ரீ தேர்ட்டில இருந்து ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் சொல்லி கொடு.
ஓகே டீச்சர், இன்னையில இருந்தே சொல்லி கொடுக்கணுமா?
ஆமா, அண்ணையில இருந்தா நீ அவங்களுக்கான காஸ்டியூம், பாட்டு எல்லாமே செலக்ட் பண்ணி கொடுத்து நீட்டா அவங்களுக்கு நீ சொல்லி கொடுத்தா போதும். நீ தான் நம்ம ஸ்கூல்லே நல்ல டான்ஸ் ஆடுவி, அதனால தான் உன்னை செலக்ட் பண்ணியிருக்கேன்.
சரி டீச்சர்.
ம், இப்போ கிளாஸ்க்கு போ, ஈவினிங் பார்க்கலாம்.
கவிதா உங்க அண்ணா தான் டான்ஸ் சொல்லி தர போறாங்க. ஜாலியா இருக்கும்ல உனக்கு? எங்க மௌலி, எங்க அண்ணா சொல்லி தருவான். அண்ணாவே அவன் சொன்ன மாதிரி நம்ம ஆடலைன்னா ரொம்ப திட்டி விட்டுருவான். உங்க அண்ணா ரொம்ப கோவப்படுவாங்களோ? ஆமால, எங்க அண்ணா ரொம்ப கோவப்படுவான், பார்க்க தான் அப்படி இருப்பான். கவிதா உங்க அண்ணாக்கு ஹிப்ஹாப் சாங்குக்கு டான்ஸ் சொல்லி தர சொல்லலாம். எனக்கு தெரியாது, நான் பேசினா வேற எல்லார் மேல கோவத்துல என்ன திட்டி விட்டுருவான். நான் பேசவே மாட்டேன், நீயே சொல்லு. வாராங்க.
நான் தான் உங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்க போறேன். நமக்கு டைம் அரை மணி நேரம் தான் இருக்கு. ஸ்கூல் டேக்கு இன்னும் நாலு நாள் கிட்ட தான் இருக்கு. அதனால நான் சொல்ற மாதிரி கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
கரண் அண்ணா, நான் யாருன்னு தெரியுதா? மௌலி உங்க தங்கச்சி இங்க இருக்காங்க பாருங்க. கவிதா பேசு.
யாரும் சவுண்ட் போடாதுங்க, அமைதியா நான் சொல்றபடி கேளுங்க.
சொன்னேன்னா அமைதியா இரு, அவன் கோவப்படுவான்.
கவிதா பேசாத. ம் நான் வந்து சாங் செலக்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டெப்ஸை பழகலாம், அதுக்கப்புறம் சாங் போட்டு நம்ம ப- ஆடலாம். நான் இப்போ சொல்ற மாதிரி எல்லாரும் கரெக்டாக கையெல்லாம் உயர்த்தணும். நீங்க இப்போ நிக்கிறீங்க தெரியுமா, இதுதான் பெர்ஃபெக்ட். பாய்ஸ் கேர்ள்ஸ்னு தனியாக ஆடணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா அண்ணா, எல்லாரும் தனித்தனியா டான்ஸ் ஆடலான்னு.
வேண்டாம், அது நல்லா இருக்காது. இப்போ நீங்க நிக்கிற மாதிரியே ஸ்டேஜ்ல நிக்கணும். ஹைட் படி பார்த்தா இதுதான் கரெக்ட். என்ன மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இப்படி முன்னாடி வந்து இப்படி லைட்டா பெண்ட் ஆகி இப்படி ஒரு காலை முன்னாடி தூக்கிட்டு இன்னொரு காலை பின்னாடி தூக்கணும். ஹெட்டை மேலே தூக்கணும். இப்போ நான் ஸ்பீடா செய்றேன் பாருங்க. இதே மாதிரி நீங்களும் இப்போ வந்து ஆடணும். கவிதா முன்னாடி வா.
லீ கரண், வேற யாராவது கூடல.
முன்னாடி வான்னு சொன்னேன், வா. திரும்பி நின்று நான் சொல்ற மாதிரி ஆடு. நான் சொன்ன மாதிரி ஆடு.
முத ஸ்டெப் மறந்துட்டல.
இப்ப தானே உனக்கு சொல்லி தந்தேன். லைட்டா பெண்ட் பண்ணு. காலை ரெண்டு முன்னாடி பின்னாடி தூக்கு. அதுக்கப்புறம் தலைய கையும் தூக்கு. ம் இப்போ ஸ்பீடா ஆடு. பிளேஸ்ல போய் நில்லு. நான் இப்போ உங்களுக்கு கஷ்டமான ஸ்டெப்ஸ் மட்டும் சொல்லி தரேன். ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட ஒரு டென் ஸ்டெப்ஸ் இருக்கு, அது மட்டும் கஷ்டம். இப்போ நம்பர் ஒன் படிச்சிட்டோம். அடுத்து நம்பர் டூ சொல்லித்தாரேன், கவனிங்க. உங்களோட ரைட் காலை ஃப்ரண்ட்ல தூக்கி வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்ட் இருக்குல்ல, லெஃப்ட் ஹேண்டு அதுக்கு நேராக முன்னாடி கொண்டு வரணும். அதுக்கப்புறம் உங்க இடுப்பு இருக்குதுல்ல, அதை அப்படியே உட்காந்து உட்காந்து லைட்டா அப்படி பெண்ட் பண்ணணும். இதுதான். இப்போ நான் ஸ்பீடா ஆடுறேன், கவனிங்க.
இது செகண்ட் ஸ்டெப். அடுத்து தேர்ட் ஸ்டெப் என்னதுன்னா,
பரதநாட்டியம் ஆடும்போது உங்கள் கண்ணு இருக்கு தெரியுமா, அதுதான் மூமெண்ட் கொடுக்கணும். ஃபேஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கணும். இதில் சசி நீ வா, நான் உனக்கு சொல்லித்தரேன், அதே மாதிரி செய். ஆ வாங்க டீச்சர். ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்களா? இல்லை இல்லை, நான் சும்மா இன்ஸ்ட்ரக்ஷன் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். டீச்சர் நீங்கள் வந்து கரெக்டாக சொல்லி கொடுத்துருங்க. ஆ okay teacher. Students, நம்ம டீச்சருக்கு தான் பரதநாட்டியம் நல்லா ஆட தெரியும், என்ன அவங்க சொல்லி தருவாங்க, ஒழுங்காக கேட்டு ஆடுங்க. ஆ இது வரவேற்பு நடனமா? ஆமாம் டீச்சர், அதான். நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக சொல்லிக் கொடுங்க. ஆ சரி டீச்சர், நான் பார்த்துக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ் எது வரைக்கும் சொல்லி தந்திருக்காங்க?
ஐ மூமெண்ட் மட்டும்.
ம் சரி சரி. இதில் யார் கண்ணு பெருசாக இருக்குது? ஆ பாப்பா, வயலட் கலர் பாப்பா, உன் நேம் என்னது?
சசி.
ம் சசி முன்னாடி வா, அப்படியே டேர்ன் பண்ணு. ம் இப்போ நீ உன் ஃபேஸ் ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும். உன்னோட கண்ணு மட்டும் நீ இங்கே இங்கேமா அப்படி left to right, right to left அப்படி ஆட்டு. ஐயோ தலை ஃபுல்லாக இல்லை, உன்னோட கண்ணு மட்டும்தான். நீ ஸ்ட்ரெயிட்டாக நின்று லெஃப்ட்டு ரைட்டு அப்படி பாரு, தலையை ஷேக் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக பாரு. ம் இப்போ பண்ணு. குட், இவ்வளோதான். இதே மாதிரி எல்லாரும் பண்ணுங்க. உங்களோட ஹெட் இன்னும் ஷேக் ஆக தான் செய்து, போக போக பழகிடலாம். இப்போ உங்கள் ஒரு கை இருக்கு தெரியுதா? இந்த கை லெஃப்ட் ஹேண்டை சென்டரில் வச்சுட்டு ரைட் ஹேண்டு இப்படி மெதுவாக தூக்கி இப்படி வளைத்து போடுங்க. மலர் காலை மூமெண்ட் கொடுக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாகவே.
புரியுதா? இன்னைக்கு இந்த ஃபைவ் ஸ்டெப்ஸ் மட்டும் போதும். வீட்டில் வச்சு இன்னொருக்கா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர் தான் டைம்.
நாளைக்கு உண்டா?
ஆமா, நாளைக்கும் உண்டு. உங்களுக்கு ஸ்கூல் டே வரைக்கும் இது இருக்கும். நாளைக்கு வரும்போது ஒவ்வொருத்தரா வந்து ஃப்ரண்ட்ல ஆடி காமிக்கணும். பெல் அடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க.